ஹலோ மக்களே, welcome to my kitchen. இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் இன்றைக்கி டின்னர் கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் சரி என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன் நான். சரி பேசாமல் தோசை மாவு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி தான். எனக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கேன், அதனால எனக்கு இதுவே போதுமானது. ஒரு ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன் நான். நான் அதிகமாக காரம் சாப்பிட மாட்டேன், அதனால் நான் கம்மியாகவே எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான ஒரு பத்து நம்பர் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சின்னதாக கொஞ்சமாக இஞ்சி இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, ரொம்ப அதிகமாக போடாதீங்க. ஏன்னா இஞ்சி டேஸ்ட்டை டாமினேட் பண்ணும். அப்புறம் வந்து இது கொஞ்சம் லைட்டாக கசப்பும் கொடுத்துரும். நம்ம வதக்க போகிறோம், நம்ம எண்ணெயில் வதக்கி தான் நம்ம அரைக்க போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் கசப்பு கொடுத்துரும். அப்புறம் வந்து சின்ன கோலி உருண்டை சைஸ் புளி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம தாளிச்சிருவோம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, தாளி தாளிச்சிருவோம். இப்போ அடுப்பில் நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். நான் நான் நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். நம்ம தாளிக்கும் போது நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கணும் நம்ம. ஏன்னா நல்லெண்ணெய் ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாகிடும், அப்புறம் ரொம்ப காட்டாயிடும். ஸோ அதனால் கொஞ்சமாக இது போட்டுக்கிறேன். இப்போது உள்ள ஃபஸ்ட்டு தக்காளி இறக்கிடுவோம், வரமிளகா இறக்கிடுவோம், இஞ்சி புளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து லைட்டாக வதக்கி விட்டுறணும். அவ்வளோதான். எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இந்த கடையில் தான் நான் தாளிக்க போகிறேன். கொஞ்சம் ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப வெந்துடும். இதுக்கு இந்த சட்னிக்கு தக்காளி வந்து ரொம்ப வேகக்கூடாது. இது ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், அப்புறம் வந்து இது வதக்கி அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் பண்ணியிருக்கேன் இது மாதிரி. இதுக்கு முன்னாடி நான் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணுவேன் நான். எனக்கு கொஞ்சம் கோல்டு பயங்கரமாக இருக்குது, அதனால நான் பாருங்க அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுதான் சரியான பக்குவம், நைஸாக அரைக்கணும். ஆனால் கொஞ்சம் மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா மிளகா ஆறு மிளகா தான் போட்டேன். நான் வழக்கமாக வெங்காயம் யூஸ் பண்ணுவேன் நான், அதனால் எனக்கு செட் ஆகிடும். பட் இது கொஞ்சம் காரமாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்து எப்படி பார்த்துட்டு அது ஒன்றும் தாங்க முடியாத அளவுக்குலாம் இல்லை. ஒரு சில பேர் நல்லா சாப்பிடுவாங்க மிளகா. அப்படி நீங்கள் இது நீங்கள் தாளிக்கும் போது நீங்கள் மிளகா யூஸ் பண்ண போறீங்கன்னா இதில் மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நம்பர் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? தாளிக்கும் போது ரெண்டு மிளகா போட்டு தாளிச்சுக்கோங்க. நான் மிளகா போட்டு தாளிக்க போகிறது இல்லை, ஏன்னா இதுவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? தாளிச்சிருவோமா? ஓகேங்க, தாளிப்புக்கு ஆட் பண்ணிடுவோமா? நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு கொஞ்சம் போட்டுப்போம்.
அடுத்து உளுந்து கையில் பிடிச்சிட்டு பண்ணிட்டு இருக்கேங்க, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இல்லை வேறு எதுவுமே போடலைங்க, வெறும் கடுகு, உளுத்தம் பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணல. தாளிப்புக்கு போதும், ஏன்னா அதுலேயே பயங்கரமாக இருக்குது. லோ லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இது என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோங்க, அதனால கொஞ்சம் இதுவாக இருக்கும், தடுமாற்றம் இருக்கும். போக போக சரி பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னோட தூக்கி விடுங்க. இன்னும் ஃபியூச்சரில் ஒரு நல்ல நல்ல கண்டென்ட் கொடுப்பேங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, ஆல்ரெடி நான் பண்ணதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. எனக்கு எண்ணெய் அதிகமாக ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இது கடாயின்றதுனால உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நான் பாருங்க, லோ ஃப்ளேமில் தான் நான் வறுக்கிறேன். கடுகும் பொரிச்சிடும். கடுகு ஆல்மோஸ்ட் பொரிஞ்சிருச்சு. கடுகு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக்கையும் தட்டி விட்ருங்க. ஏங்க நான் சொன்னல, நான் ட்ரைபாடை வந்து ஹைட் எட்ட மாட்டேங்குதுங்க. ஒரு ஒரு சின்ன ஐடியா வந்துச்சுங்க, ஏன் செங்கல் வச்சு முட்டு கொடுக்கக்கூடாதுங்க? ஆனால் இப்போ செங்கலுக்கு எங்கே போவேன்? இதுவே இதுவே நான் இருக்கிறது ஃபாரஸ்ட் ஏரியா, எங்கேயாச்சும் கையை வச்சு ஏதாவது கடிச்சு விட்டு அது மார்னிங் ட்ரை பண்ணுறேங்க. இதுவே சூப்பர் ஆயிடுச்சுன்னா நான் ஆர்டர் பண்ணதை கேன்சல் பண்ணுறேங்க. இதுக்கு தங்கச்சி ஒரு ஐநூறுரூவாங்க. லோ ஃப்ளேமில் தான் இருக்கிறேன் பாருங்க, அப்போ தான் முறுமுறுன்னு வரும். எனக்கு உளுத்தம் பருப்பு வந்து முறுமுறுன்னு இருக்கும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கை நடுக்கம் இருக்கும், கை நாங்கள் ஒத்த கையில் பிடிச்சிட்டு பண்ணிட்டு இருக்கோம். ம் ஓகே, இப்போ கருவேப்பிலை இறக்கிடலாம் உள்ள. ஆமாம், நான் நிறையா போடுவேன், எனக்கு கருவேப்பிலை ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கம்மி பிடிக்கணும். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணுறோம். அது வந்துடும் எண்ணெயில்.
பாருங்க, தாளிச்சு கொட்டியாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, தக தகன்னு. நல்லா நான் தோசைக்கு, இன்னைக்கு தோசை தாங்க, இன்னைக்கு தோசைக்கு அருமையாக இருக்கும், இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா மிளகா ரொம்ப காரமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண மிளகா வந்து பழைய மிளகா, அதனால் அது அந்த அளவுக்கு காரம் தெரியல. இது புதுசாக வாங்கினது, ரொம்ப காரம் அதிகமாக இருக்குது. கலரே சூப்பராக இருக்குல்ல, எல்லாம் மிளகா தான், மிளகா பண்ண அவ்வளோதான். சரிங்க, ஓகேங்க, தேங்க்ஸுங்க. வீடியோ கொஞ்சம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை தூக்கி விடுங்க. ஓகேங்களா? ஓகே ஃபைனுங்க. நான் இப்போ தோசை சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடறோம். பசிங்க, இப்போ தான் லைட்டாக பசி இருக்குது இதை பார்த்த உடனே. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.